எங்கும் சிவமயம் எதிலும் சிவமயம் எல்லாம் சிவமயம் சிவம் சிவமே. அங்கும் சிவமயம் எங்கும் சிவமயம் அங்கிங்.
பாருங்கள், எம்டி சால்னாவுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட மறந்துட்டேன். இப்போ இறக்கி போட்டுக்கலாம். பாருங்கள், எம்டி சால்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டேன், முதல்ல போட மறந்துட்டேன். நான் இன்றைக்கி குக்கரோடு தான் வச்சுக்க போகிறேன். இன்றைக்கி பிரியாணிக்கு செஞ்சுருக்கேன், பன்னீர் பிரியாணி போட போகிறேன். அதுக்கு Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி எம்டி சால்னா தான் வைக்க போகிறேன். அதுக்கு 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் திருவுனது வச்சுருக்கேன். ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, 2 ஏலக்காய் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு வரேன். Friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி பன்னீர் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பட்டை, ஒரு சின்ன இலை, ஒரு கல்பாசி வச்சுருக்கேன். எனக்கு ஒரு 5-6 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு கல்பாசி, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு இலை இதெல்லாம் போட்டுக்குவோம். இதில் கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கேன். தேங்காய், சோம்பு, சீரகம், கசகசா, முந்திரி பருப்பு ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 3 தக்காளி போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இதை தாளிக்குவோம். 2 வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் இப்படி குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது பொரியட்டும், பொரியும். இதெல்லாம் நல்லா வதக்கிக்குவோம். இந்த பட்டை எண்ணெயில் பொரியும், நல்லா வாசமாக இருக்குது. இப்போ அந்த வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். வரவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு வதக்கிட்டு இந்த அரைச்சதை ஊற்றி கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கெல்லாம் மசாலா எல்லாம் சேர்க்கணும். மல்லித்தூள் கொஞ்சம் வதங்கிட்டு காட்டுறேன்.
என்னென்ன பொடியெல்லாம் போட்டிருக்கீங்க?
சாம்பார் பொடி 2 ஸ்பூன், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லிப்பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டு கிண்டிட்டேன். உப்பு இன்னும் போடலை. இந்த இதை கழுவி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்குவோம். உப்பு முதலே போட்டுக்கணும், மறந்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, வேணுன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். இது ஒரு டம்ளர் தண்ணி கழுவி ஊற்றிக்கிறேன்.
இஞ்சி பூண்டு போட்டோமா? போடலையே, போட மறந்துட்டேன். இப்போ போட்டுக்கலாம். பொடியெல்லாம் போட்டோன்னே தண்ணி ஊற்றிடணும்னா பிடிக்கிது. சிம்மில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ இன்னொரு கப் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். 2 கிராம் எல்லாம் போட்டு 2 விசில் வைக்கணுமா.
ஆயா, இதை எத்தனை விசில் வைக்கணும்?